Welcome to Chithus Tamil channel. இன்றைக்கி நாம் திருநள்ளாறில் இருக்கிற சனி பகவானோட பரிகார ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். சனியைப் போல கொடுப்பாரும் இல்லை, சனியைப் போல கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து விரயச்சனி, ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, கண்டகச்சனி, பாதசனி, ஏழரை நாட்டு சனி இந்த மாதிரி ஏதாவது இருந்து குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி, திருமணம் இதெல்லாம் தடைப்படும் போது சனி பகவானுக்கு பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க. இப்படி கருப்பு கலரில் துண்டு விற்கிறாங்க இருபது ரூபாய்க்கு. பரிகாரத்துக்காக நல தீர்த்தத்தில் குளிக்க வரவங்க வந்து முதல்லையே வரும்போதே கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு குளிப்பாங்க. அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை வந்து அங்கேயே விட்டுட்டு வேறு ட்ரெஸ் போட்டுக்குவாங்க. அப்படி கருப்பு கலர் ட்ரெஸ் கொண்டு வராதவங்க இங்கே வந்து இந்த கருப்பு கலர் துண்டு வாங்கி அதை கட்டிட்டு குளிச்சுட்டு அங்கேயே போட்டுட்டு வந்துடுறாங்க. பெண்களுக்கு உடை மாற்றுறதுக்கு தனியாக அறை இருக்குது. இந்த நல தீர்த்தத்தில் குளித்ததுக்கு அப்புறமா கோயிலுக்கு போகணும். கோயில் வந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ கோயில் என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே வந்து செருப்பு வந்து யாருமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் டோக்கன் இல்லை, தைரியமாக போடலாம். கோவிலில் அன்னதானம் செஞ்சால் நல்லதும்பாங்க. இந்த மாதிரி நாலு பார்சல் போட்டு நாலு பேருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. பரிகாரத்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்குது. இங்கே இருக்கிற அந்த சின்ன ஹோட்டல்லையே இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து ஈஸ்வரன் கோயில். இங்கே இருக்கிற ஈஸ்வரர் வந்து தர்பாரண்யேஸ்வரர். அம்மன் பேர் பிராணேஸ்வரி. இங்கே தூணில் வந்து சிவபெருமான் நடனம் ஆடுற சிலையை வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த நடனம் பேர் வந்து உன்மத்த நடனம்னு சொல்கிறாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சித்தூஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.